இப்போ வீடியோவில் வந்து ஒரு நார்மல் ப்ளவுஸ் கட்டிங் பார்க்கலாம் இது நேர் கட்டிங் ப்ளவுஸு நான் ப்ளவுஸை போட்டு எப்படி அளவு எடுக்கிறது அப்படிங்கிறது வந்து இந்த வீடியோவில் வந்து பார்ப்போம் இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் இது வந்து லைனிங் இல்லாமல் இது காட்டன் பிளவுஸு இப்போ இதை வந்து சும்மாவே தைக்கலாம் இப்போ இதை வந்து நான் அதை வந்து எப்படி கட் பண்ணுறது அப்படிங்கிறத வந்து காமிக்கிறேன் இப்போ இது ரெண்டு பீஸாக இருக்குது மடித்தது இந்த ஓப்பன் சைடை வந்து ஆப்போசிட்டில் போட்டுக்கிறோங்க கிராஸ் இருந்ததுன்னா கிராஸை ஃபுல்லாக கட் பண்ணி முதல்ல எடுத்துருங்க மார்க் பண்ணிவிட்டு ஏன்னா உங்களுக்கு தைக்கிறதுக்கு வந்து இழுத்துக்கிட்டே இருக்கும் இப்போ கரெக்டாக நாளாக மடித்து போட்டுக்கிருங்க கரெக்டாக ப்ளவுஸில் என்ன அளவு இருக்கோ அந்த அளவு அப்படியே கரெக்டாக மார்க் பண்ணி காமிக்கிறேன் இதில் எல்லோரும் திருப்பி போடுவாங்க நீங்கள் இந்த பக்கம் இது இந்த உள் பக்கமாகவே போட்டுக்கிறங்க அப்போ தான் வந்து துணி எவ்வளோ தேவைப்படுது அப்படிங்கிறது வந்து தெரியும் இப்போ நீங்கள் தையலுக்கு மாத்திரம் ஒரு ஒன்றரை இன்ச்சி ரெண்டு இன்ச்சி வந்து நீங்கள் எந்த அளவுக்கு பிடிச்சி தைப்பீங்களோ அந்த அளவுக்கு வந்து மார்க் பண்ணிக்கிறங்க முதல்ல இப்போ இது வந்து நம்ம எம்மிங் போடுறதுக்கான அளவு இப்போ அதுக்கப்புறம் ப்ளவுஸ் வந்து உள் பக்கமாக பிரிச்சுக்கிருங்க தையலோடு சேர்த்து அளவு எடுத்துருங்க அப்போ உங்களுக்கு வந்து இதில் வந்து வித்தியாசம் எதுவுமே வராது கரெக்டாக ஷோல்டரில் இருந்து கரெக்டாக இழுத்து பார்த்துக்குறங்க இது வந்து ஸ்லீவ் வந்து சின்னது தான் கை அதனால உங்களுக்கு வந்து எல்லாம் தேவை வராது கரெக்டாக உள் பக்கமாக போட்டுக்கிட்டிங்கன்னா தையலோட சேர்த்து உங்களுக்கு அளவு தெரியும் எவ்வளவு துணி தையலுக்கு தேவை அப்படிங்கிறது இவங்க எத்தனை தையல் போட்டிருக்காங்க அப்படிங்கிறத வந்து பார்த்துட்டு நீங்கள் தாராளமாக வந்து அளவு எடுத்துக்கலாம் இந்த மாதிரி போட்டிங்கன்னு சொன்னால் கரெக்டாக சுருக்கம் இல்லாமல் இந்த மாதிரி இழுத்து போட்டுக்கிட்டுருங்க நம்ம அளவு போட்டிருக்கதோடு கரெக்டாக சேர்த்து போட்டுக்கிறோங்க இப்போ கரெக்டாக வந்து இந்த ஷோல்டரில் வந்து நம்ம மடித்து தச்சுருக்கதையும் இந்த பக்கமாக இழுத்து விட்டுக்கிறோங்க அப்போ தான் வந்து உங்களுக்கு தையலுக்கு கரெக்டாக அளவு தெரியும் கரெக்டாக அந்த தையலோட கம்ப அந்த இதுக்கு வந்து அளவு வந்து ஒரு அரை இன்ச்சு தேவைப்படுது தான் ப்ளவுஸோட அளவு இது வந்து தையலுக்குள்ள அளவு அந்த அளவுக்கு வந்து அதை சேர்த்து அதை வந்து மார்க் பண்ணிக்கிட்டுருங்க இப்போ கை பிடிக்கிற அளவோடு கரெக்டாக மார்க் பண்ணிக்கிறோங்க இது வந்து எக்ஸ்ட்ரா உள்ள அளவு இதில் நீங்கள் த துணியெல்லாம் விடணுங்கிற அவசியம் இல்லை இதோட அளவு கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு இப்போ நம்ம இதில் தையல் போட்டோம்னா அவங்க விட்டுருக்க அளவுக்கு துணி அளவு விட்டீங்கன்னாலே போதும் இந்த அளவு கரெக்டாக இது வந்து ஃபுல் வாயில் ப்ளவுஸ் அப்படிங்கிற நல்லா இழுத்து கொடுக்கும் அதனால் கொஞ்சம் இழுத்து கரெக்டாக இந்த இடத்துல நம்ம எந்த அளவுக்கு தேவை அவங்க துணி வந்திருக்கோ அந்த அளவுக்கு வந்து மார்க் பண்ணிக்கிருங்க இப்போ இதில் வந்து உங்களுக்கு எந்த மாற்றமுமே வராது இந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணிங்கன்னா இப்போ அவங்க எந்த இடத்துல ஆம்கோல் ஜாயின் போட்டிருக்காங்க அப்படிங்கிறது வந்து கரெக்டாக பார்த்துக்குறங்க பார்த்துக்கிட்டு இந்த இடத்துல கரெக்டாக அழுத்தி ஒரு மார்க் பண்ணிக்கிறேங்க இப்போ இந்த ப்ளவுஸை எடுத்துடலாம் இப்போ மொத்த அளவு இதோட அளவு இப்போ நம்ம தையலுக்கு இழுத்து வச்சுருக்கதோடு சேர்த்து கரெக்டாக மார்க் பண்ணிக்கிறங்க அதில் வந்து இப்போ இதுதான் வந்து நமக்கு வந்து ஆங்கோல் அளவு இப்போ இந்த இது வந்து எக்ஸ்ட்ரா இருக்கிறது வந்து நமக்கு எத்தனை தையலுக்கு தேவையோ அத்தனை தையலுக்கு வந்து உள்ளே அவங்க விட்டுருக்குது இதுக்கு எக்ஸ்ட்ரா நீங்கள் தையலுக்கு துணி விடணுங்கிற அவசியமே கிடையாது இப்போ இந்த பக்கத்தில் ஒரு ரெண்டு இன்ச்சு ஒரு ரெண்டே கால் இன்ச்சு உங்களுக்கு எந்த அளவுக்கு கை குடையிறதுக்கு இருக்கோ அந்த இடத்துலருந்து கரெக்டாக மார்க் பண்ணிக்கிருங்க கொறை வெளியில் கொண்டு போயிடாதீங்க மார்க் பண்ணி இப்போ உங்களுக்கு இந்த இந்த அளவு வந்து அது கரெக்டாக வரும் உங்களுக்கு போடுவதில் வந்து மாற்றமே வராது எந்த இதுவுமே இப்போ எக்ஸ்ட்ரா உள்ளதை நம்ம கரைச்சி விட்றலாம் இப்போ நமக்கு எந்த அளவுக்கு தே மார்க் பண்ணியிருக்கோமோ அதை அப்படியே கட் பண்ணி எடுத்துருவோம் இப்போ எங்கே நான் அந்த கரெக்டாக நம்ம ஆங்கல் ரவுண்டு போட்டிருக்கோமோ அந்த இடத்துல வந்து ஒரு ந சிசர் கட் போட்டுருங்க இப்போ கை மடக்கி அடிக்கிற அளவுக்கு நீங்கள் எந்த அளவுக்கு எடுத்துருக்குறீங்களோ அதுவும் வந்து கட் பண்ணிடுங்க இப்போ உங்களுக்கு தைக்கும்போது உங்களுக்கு கை எந்த பக்கம் வருதுன்னு பாருங்கள் தைக்கிது பண்ணுறதுக்கு மார்க் பண்ணுறது கை குடையிறதுக்கு மேலே கொண்டுட்டு இந்த அளவுக்கு உங்களும் கை குறைஞ்சிங்கனாலே போதும் அதிகமாக குறைஞ்சிங்கன்னா முன்னாடி ஷோல்டர் வந்து உங்களுக்கு தூக்குற மாதிரி வரும் ரொம்ப கை குறைஞ்சி எடுக்க வேணாம் இந்த அளவுக்கு வந்து நீங்கள் கரெக்டாக அந்த அளவு பார்த்து நம்ம ஆல்ரெடி போட்டிருக்கோம் அதே மாதிரி நீங்கள் அந்த பக்கம் திருப்பி மார்க் பண்ணிக்கிறீங்க எந்த பக்கத்தில் நல்ல பக்கம் நம்ம கை குறைஞ்சிருக்கோம் அப்படிங்கிறத வந்து பார்த்துக்குறங்க இவ்வளவு கை கரெக்டாக இந்த ஒரு ரெண்டு ரெண்டே கால் இஞ்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் மார்க் பண்ணிங்கன்னா கரெக்டாக வரும் கை ஃப்ரண்ட் குடையிறது கையோட அளவு இவ்வளோ தான் நம்ம கை கட் பண்ணுறது நீங்கள் அளவு வந்து மார்க் பண்ணும்போது ப்ளவுஸ் அளவு போட்டு கரெக்டாக அங்கே அங்கேயே மார்க் பண்ணிக்கிடுங்க நீங்கள் திருப்பி இப்போ வெளிப்பக்கமாக போட்டு எடுத்திங்கன்னா எத்த எவ்வளோ துணி உள்ளே இருக்குன்னு தெரியாது நீங்கள் இந்த மாதிரி போடுறதை விட அவங்க கொடுத்துருக்கிறது நீங்கள் எப்படியே கையை திருப்பி போட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும் நமக்கு தையலுக்குலாம் மார்க் பண்ணணுங்கிற அவசியமே கிடையாது இந்த அளவுக்கு அந்த மாதிரி நான் இப்போ சொன்ன மாதிரி நீங்கள் மார்க் பண்ணிக்கிட்டீங்கன்னா எக்ஸ்ட்ரா உள்ளது வந்து அவங்க துணி நிறைய உள்ளே வேணும்னு சொன்னாங்கன்னா எக்ஸ்ட்ரா வந்து ஜாயின் போட்டு கொடுக்கலாம் இப்போ இது ஆல்ரெடி கையும் வந்து சின்னது அதனால நமக்கு வந்து எக்ஸ்ட்ரா தேவைப்படாது இந்த துணியே போதும் இப்போ இதே மாதிரி நீங்களும் ஸ்லீவ் கட் பண்ணி பாருங்கள் ரொம்ப ஈஸியாக இருக்குது கட் பண்ணுறது இந்த அளவுக்கு அப்படியே நம்ம பின்பாகத்தையும் போட்டு நம்ம எடுத்துட்டோம்னா ரெண்டு ஆம்கோல் அளவும் ஒரே அளவு வந்துடும் இப்போ நான் முது பகுதி உங்களுக்கு நான் கட் பண்ணி காமிக்கிறேன் ப்ளவுஸை போட்டு இப்போ ஓப்பன் சைடு வந்து ஆப்போசிட்டில் போட்டுக்கிறோங்க இப்போ எவ்வளோ ஈஸியாக மார்க் பண்ணுறது அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம் இப்போ உங்களுக்கு வந்து நீங்கள் பிடிச்சி தைக்கிறதுக்கு எவ்வளோ தேவையோ எவ்வளோ பட்டையை அடிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து நீங்கள் ஒரு கோடு போட்டுக்கன்றுருங்க முதல்ல ஒரு இடுப்பு வந்து ரொம்ப கம்மியாகவும் அடிப்பாங்க ஒவ்வொருத்தர் வந்து நல்லா பட்டையாக அடிக்கிறவங்களும் இருக்காங்க அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மார்க் பண்ணிக்கிறங்க இப்போ நீங்கள் ப்ளவுஸோட லென்த் எவ்வளோன்னு பார்த்துக்குறங்க இதில் இந்த அளவு சேர்க்காம அந்த ப்ளவுஸோட லென்த் வந்து பதினஞ்சு இருந்தது அந்த பதினஞ்சு கரெக்டாக மார்க் பண்ணிக்கிறேங்க நான் வந்து எப்போவுமே கழுத்து வந்து ரெண்டு இன்ச்சு வைப்பேன் அந்த ரெண்டு இன்ச்சி மார்க் பண்ணிக்கிறேங்க இது வந்து ஷோல்டர் வந்து உங்களுக்கு ஒரு மூன்று இன்ச்சு வச்சுருங்க மூன்றரை வச்சிங்க என்ன தான் அந்த பக்கம் இந்த பக்கமும் காலிஞ்சி காலிஞ்சி தையலுக்கு போனதுக்கப்புறம் பேலன்ஸ் வந்து மூணு இன்ச்சு வரும் இப்போ இது வந்து நார்மலாக இது எப்போவுமே இருக்கிற கழுத்தளவு ஷோல்டர் அளவு இது வந்து நீங்கள் அளவு ப்ளவுஸில் வந்து பார்த்துக்கிருங்க அவங்களுக்கு நெக்கோட அளவு வந்து ஏழரை இன்ச்சு இந்த ரெண்டரைலேருந்து கரெக்டாக ஏழரை இன்ச்சு அளவு எடுத்துக்கிருங்க அப்படியே ஒரு பாக்ஸ் மாதிரி அதை வந்து போட்டுக்கலாம் இப்போ நான் இதில் வந்து உங்களுக்கு ஆங்கோல் அளவுக்கு தான் நான் ப்ளவுஸ் போட்டு காமிக்கிறேன் இப்போ இதெல்லாம் வந்து நீங்கள் தாரம் அளவு எடுத்து இந்த மாதிரி கட் பண்ணிக்கிறோங்க நீங்கள் ப்ளவுஸை போட்டு பின்பா அதில் க நெக்கு அளவு எடுத்தீங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக வந்து அளவு ஒழுங்காக வராது ஒவ்வொரு கழுத்து ஒவ்வொருத்த வந்து கரெக்டாக தச்சுருக்கவும் மாட்டாங்க அந்த அளவு ப்ளவுஸில் கொஞ்சம் வித்தியாசம் வந்துச்சுன்னா கழுத்து அதே மாதிரி மாறிடும் கரெக்டாக ரெண்டு பக்கமும் அளவு வந்து பிரிச்சுக்கிறேங்க மாவே வச்சுக்கிறோம் இந்த மாதிரி கரெக்டாக இடுப்பை இழுத்துக்கிறோங்க இந்த அளவு எங்கே இருக்கோ அந்த அளவு கரெக்டாக பார்த்துக்கிறோங்க இப்போ இதுதான் ப்ளவுஸோட தையல் அளவு தையல் அளவு வந்து கரெக்டாக மார்க் பண்ணிக்கிறங்க இந்த பக்கமும் அதை கரெக்டாக இழுத்து பார்த்துக்கிறோங்க இடுப்புக்குள்ள அளவு வந்து அவங்க ஆல்ரெடி துணி உள்ளே விட்டுருக்க அளவு அதனால் நம்ம இதில் எக்ஸ்ட்ரா எடுக்கணுங்கிறது இந்த அளவோடு கரெக்டாக மார்க் பண்ணிக்கிறோங்க போதும் இந்த டாட் பிடிக்கிறதுக்காண்டி ஒரு கால் இஞ்சி சேர்த்துக்கிறோங்க சின்ன டாட்டா இருந்ததுன்னா ரொம்ப சேர்க்க வேண்டாம் ஒவ்வொருத்தரும் வந்து நிறைய பிடிச்சிருப்பாங்க இதில் வந்து ஒரு கால் இன்ச்சு தான் இருக்குது அதனால் நான் கொஞ்சமாக தான் அதில் சேர்த்துருக்கேன் இதில் ஆல்ரெடி துணி நிறைய இருக்குது இது ப்ளவுஸோட அளவு மொத்த அளவு இடுப்பு சுற்று அளவே அவ்வளோ தான் அது அதுக்கு நேராக மார்க் பண்ணிவிட்டு அவங்க தையலுக்கு எந்த அளவுக்கு தேவைப்பட்டுருக்க அளவு துணி அந்த அளவுக்கு வந்து நீங்கள் மார்க் பண்ணிக்கிறங்க போதும் இப்போ இதில் வந்து கரெக்டாக நேர் இழுத்துக்குறங்க இதை ஒரு பக்கம் பிரிச்சுட்டு கரெக்டாக மடகிக்கிறேங்க அந்த அளவுக்கு வந்து மடக்கிட்டு நம்ம ப்ளவுஸ் அளவு எங்கே எடுத்துருக்கீங்கன்னு பார்த்துட்டு ஆம்கோல் அளவு வந்து நேர் கொஞ்சம் கூட மாற்றம் இல்லாமல் நேர் எடுத்துக்கிருங்க இதுதான் ஆம்கோ ப்ளவுஸோட ஆம்கோல் அளவு இது வந்து எக்ஸ்ட்ரா உள்ள அளவு இப்போ அந்த ப்ளவுஸுக்கு வந்து நம்ம அந்த அவங்க உள் துணி விட்டுருக்காங்களே இதோட அளவு இப்போ நீங்கள் இதுக்கு நேராக வந்து கோடு போட்டுக்கலாம் இப்போ நம்ம அந்த மூன்று இன்ச்சு எடுத்துருக்கோம்ல அதுலேருந்து கரெக்டாக ஒரு கோடு போட்டுக்கிறோங்க இப்போ அது அதுக்கு நேரம் நம்ம கரெக்டாக எடுத்திருக்கிறதுனால உங்களுக்கு கையளவும் வெட்டினது வந்து கரெக்டாக வந்துடும் இப்போ ஒரு ஒன்றரை இன்ச்சு மார்க் பண்ணிக்கிறங்க ஆங்கோல் அளவு இது வந்து ஒரு ரெண்டு மேல மேலேருந்து லென்த்து கொண்டு வந்து இதை வந்து முடிச்சிருங்க இது ரொம்ப ஈஸியாக இருக்கும் நீங்கள் இந்த மாதிரி போட்டு கட் பண்ணீங்கன்னா இப்போ நம்ம கட் பண்ணியிருக்க ஸ்லீவும் இந்த அளவு கரெக்டாக வரும் நம்ம அளவு ஸ்லீவில் என்ன அளவு எடுத்துருக்கோமோ ப்ளவுஸ் அளவு எவ்வளோ இருக்கோ அதுதான் கரெக்டாக எடுத்துருக்கோம் அதே மாதிரி பேக்லேயும் வந்து பின்பக்கம் தான் போட்டு நான் அதில் வந்து உங்களுக்கு அளவு காமிச்சிருக்கேன் இந்த தையல் எங்கே எடுத்துருக்குறீங்களோ நேராக அதுக்கு நேராக கரெக்டாக இழுத்து வச்சு தான் நீங்கள் பார்த்துருக்குறீங்க அது இதே மாதிரி பாருங்கள் உங்களுக்கு எந்த மாற்றமுமே வராது ப்ளவுஸில் இந்த மாதிரி நீங்கள் தச்சிங்கன்னு சொன்னால் ஆம்கோள அளவு எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக இழுத்து வச்சு மார்க் பண்ணிடுங்க நம்ம தான் எக்ஸ்ட்ரா கொஞ்சம் துணி விட்டுருக்கோம் கொஞ்சம் தள்ளி வந்தாலும் நமக்கு வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை இப்போ அந்த டாட் பிடிச்சதுக்கப்புறம் இந்த அளவு வந்து கரெக்டாக வரும் நம்ம ஃப்ரண்ட்லேயும் வந்து இதே தான் போட்டு எடுக்க போகிறோம் அதனால் நமக்கு வந்து மாறாது இதை அப்படியே கட் பண்ணிடலாம் ரொம்ப ஈஸியாக இருக்கும் இந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணுறது இருக்கிறத விட ஒரு கால் இன்ச்சு வந்து சேர்த்தே கட் பண்ணிக்கிறேங்க உள் பக்கம் மார்க் பண்ணதுக்கு உள்ள கட் பண்ணிடாதீங்க இப்போ இந்த இடத்துல வந்து அடையாளப்படுத்திக்கிறோங்க ப்ளவுஸ் வந்து வாயில் நல்லா இழுத்து கொடுக்கும் இது வந்து காட்டன் பிளவுஸ் அதனால கொஞ்சம் கண்டிப்பாக வந்து தைக்கும்போது கொஞ்சம் தள்ளி தான் வரும் அதனால தான் நம்ம எக்ஸ்ட்ரா துணி விட்டு கட் பண்ணியிருக்கோம் இப்போ இதில் உங்களுக்கு எந்த மாற்றமும் வருது அவங்க ப்ளவுஸ் கொடுத்த அளவுக்கு கரெக்டாக நம்ம கட் பண்ணியிருக்கோம் இப்போ வந்து நேர் கட்டிங் அப்படிங்கிறதுனால அப்படியே திருப்பி போட்டுக்கலாம் இடுப்பலை வந்து கரெக்டாக கீழே மடக்கி விட்டுருங்க அவங்களோட அளவு வந்து எந்த அளவு இறக்க முன்னாடி ஃப்ரண்ட் இறக்கம் இருக்குது அப்படிங்கிறத வந்து பார்த்துக்கிறோங்க ஆறு இன்ச்சு இருக்குது அந்த ஆறுக்கு நேரம் கரெக்டாக மார்க் பண்ணிக்கிறோங்க அதை இப்போ வந்து சுற்றி நம்ம வந்து கரெக்டாக அளவு அந்த ஷோல்டர் அளவு வந்து க்ராஸ் கட்டிங்கன்னா கிராஸாக போடணும் இது நேர் கட்டிங் அப்படிங்கிறதுனால இந்த மாதிரி போட்டுக்கிறோங்க கொஞ்சம் கூட வித்தியாசம் வராமல் ஒரு பாதியை வச்சு கரெக்டாக மார்க் பண்ணிக்கிறோங்க இப்போ அதுக்கு நேரம் இந்த பக்கத்தில் மார்க் பண்ணிவிட்டு நமக்கு வந்து இப்போ இந்த பீஸை வந்து எடுத்துடலாம் இப்போ இந்த பக்கம் அப்படியே கரெக்டாக முன்னாடி வந்து வளைச்சிக்கிறங்க இப்போ உங்களுக்கு நான் இதுலேயும் வந்து உங்களுக்கு அளவு காமிக்கிறேன் இப்போ இந்த டாட்டை எழுத்துக்கிறேங்க அதே மாதிரி சோல்டர் வந்து தையல் நம்ம ஆல்ரெடி சோல்டருக்கெல்லாம் சேர்த்து தான் நம்ம தையலுக்கு தான் இப்போ பேக்கில் வந்து வெட்டியிருக்கோம் அதனால் இந்த அளவு கரெக்டாக மார்க் பண்ணியிருக்க அளவுலேருந்து உள் துணி கீழே போட்டிருக்க துணியை இழுக்காமல் இந்த துணியை வந்து இழுத்து பார்த்துக்குறங்க இழுத்து பார்த்து கரெக்டாக மார்க் பண்ணிக்கிறோங்க எவ்வளோ அளவு இருக்குது அப்படின்னு இப்போ இது வந்து தையல் இல்லை தையல் இல்லாமல் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத வந்து பார்த்துக்கிறோங்க கீழே வந்து ஒரு கால் இஞ்சி எடுத்துக்கிருங்க அவங்க பட்டி வந்து உள்ளே தைச்சிருக்காங்க அதனால ஒரு கால் இஞ்சி எடுத்துக்கிருங்க இப்போ பதிமூன்று இன்ச்சி வந்து கரெக்டாக இருக்குது அளவு ஒரு கால் இன்ச்சு வந்து நம்ம வந்து சேர்த்து இறக்கியிருக்கோம் தையலுக்காண்டி அவங்க ப்ளவுஸில் இந்த மாதிரி நீங்கள் அளவு கரெக்டாக இழுத்து பார்த்து கட் பண்ணுங்கள் நேர் கட்டிங் வேறு ரொம்ப மேலே கிராஸ் கட்டிங்கன்னால் கொஞ்சம் இழுத்து கொடுக்கும் நேர் கட்டிங் வந்து இந்த நூல் வந்து இழுத்து கொடுக்காது அதனால அவங்க ப்ளவுஸில் என்ன அளவு இருக்கோ அந்த அளவு வந்து பார்த்துக்குறங்க இப்போ நம்ம பதினாலு இன்ச்சி மார்க் பண்ணியிருக்கிறதுல நேராக வந்து ஒரு கோடு போட்டுருங்க இப்போ இதில் வந்து ஒரு ரெண்டு இன்ச்சி மார்க் பண்ணிக்கிறேங்க இந்த பக்கத்தில் அதே மாதிரி இந்த பக்கமும் ரெண்டு இன்ச்சி இப்போ இந்த ரெண்டு இஞ்சிலேருந்து டாட்டுக்கு வந்து ஒரு நாலு நாலு இன்ச்சு கரெக்டாக மார்க் பண்ணிக்கிறோங்க இந்த பக்கத்தில் அவங்களுக்கு வந்து அந்த கிராஸாக தான் நம்ம மார்க் பண்ண போகிறோம் இந்த ரெண்டு இன்ச்சிலேருந்து கரெக்டாக அந்த நாலு இன்ச்சுக்கு மார்க் அப்படியே ஒரு கோடு போட்டுருங்க இப்போ இந்த அளவு வந்து கரெக்டாக வளைச்சு கம்மியாக கொண்டு போங்க இப்போ பேக் இந்த பக்கம் ஜாயின் பண்ணுறதுக்கு இது வந்து லைட்டாக வந்து ஒரு கால் இன்ச்சி வந்து கீழே இறக்கிடுங்க பாயிண்ட் வந்து ஏற்ற இறக்கம் இல்லாமல் இருக்கிறதுக்கு நமக்கு டாட் பிடிக்கிறது இது இப்போ இதுலேயும் உங்களுக்கு அளவு ரொம்ப ஈஸியாக சொல்லியிருக்கேன் இந்த மாதிரி நீங்கள் அளவு ப்ளவுஸை போட்டு கரெக்டாக அளவு எடுத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஆல்ட்ரேஷனுமே வராது ப்ளவுஸில் இப்போ இது மேலேருந்து கொண்டு வரும்போது உங்களுக்கு வந்து இந்த ஃப்ரண்ட்டில் லூஸ் வராமல் இருக்கிறதுக்கு துணியும் தூக்காது ரொம்ப இல்லை ஒரு கால் இன்ச்சி அப்படியே உள் வாங்கி வரைஞ்சிடுங்க இதை அப்படியே கட் பண்ணிடலாம் நீங்கள் கட் பண்ணும்போதே கரெக்டாக நம்ம உள்ளே மார்க் பண்ணிருக்கிற அளவுக்கு அதை அப்படியே கட் பண்ணிடுங்க அப்போ ஃப்ரண்ட்லயும் உங்களுக்கு லூஸ் வராது போது நமக்கு வந்து இழுத்து கொடுக்காது நல்ல நூல் வந்து நேர் நூல் அப்படிங்கிறது கிராஸ் கட்டிங்னா நல்லா இழுத்து கொடுக்கும் அதனால கொஞ்சம் இறக்கம் வந்து கொஞ்சம் ஜாஸ்தி வச்சுக்கிறோங்க எப்போவுமே ஒரு அரை இன்ச்சு இறக்கம் வந்து ஜாஸ்தி வச்சுக்கிருங்க இப்போ அவங்க உங்கள் ப்ளவுஸ் அளவு போட்டு பார்த்துக்கிறேங்க பார்த்துட்டு இந்தளவுக்கு நீங்கள் சென்ட்ரு கரெக்டாக இருந்து மடித்து பார்த்துக்கிருங்க எவ்வளோ வருது அப்படின்னு இந்த நம்ம டாட் பிடிக்கிற பாயிண்ட் வந்து ஏற்ற இறக்கம் இருக்கக்கூடாது இருந்ததுன்னு சொன்னால் நீங்கள் லைட்டாக இதில் வந்து கரைச்சி விட்ருங்க இப்போ ரொம்ப ஈஸியாக உங்களுக்கு நேர் கட்டிங் எப்படி கட் பண்ணுறது அப்படிங்கிறத வந்து பார்த்துருக்கோம் இப்போ நான் இது வந்து உங்களுக்கு நான் த தச்சு காமிக்கிறேன் இதில் வந்து பட்டி எப்படி அளவு எடுத்து நான் தைக்கிறது அப்படிங்கிறத வந்து இப்போ காமி காமிக்கிறேன் உங்களுக்கு டாட் பிடிச்சிட்டு இப்போ டாட் பிடிச்சிட்டோம்னா நமக்கு வந்து கப் சைஸ் வந்து மேலே ஏறும் இப்போ இந்த அளவுக்கு தான் நமக்கு வந்து பட்டி போடுற மாதிரி இருக்கும் இதுவும் நம்ம மடிச்சுருவோம் இப்போ இதை நம்ம டாட் பிடிச்சிட்டோம்னா இந்த அளவு எல்லாமே குறைஞ்சிரும் குறைஞ்சதுக்கப்புறம் நான் இந்த அளவுக்கு மொத்தம் எப்படி பட்டி கட் பண்ணி நான் தைக்கிறது அப்படிங்குறதும் நான் தைக்கிற வீடியோ உங்களுக்கு வந்து காமிக்கிறேன் இந்த அளவு போட்டுட்டு எவ்வளவு தேவை அப்படிங்குறத வந்து நான் காமிக்கிறேன் இந்த மாதிரி நீங்கள் ஸ்லீவு ஃப்ரண்ட்டு பேக் ரெண்டுமே கட் பண்ணி பாருங்கள் கட் பண்ணி பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு வந்து புரியும் ப்ளவுஸோட அளவு மாறாமல் கட் பண்ணோம்னா இதே மாதிரி நான் நான் சொல்கிற மாதிரியே நீங்கள் கட் பண்ணுங்கள் எந்த ஆல்ட்ரேஷனுமே வராது பெரிய ஸ்லீவ் வந்ததுன்னா நீங்கள் தாராளமாக வந்து ஜாயின் போடுற மாதிரி வரும் அதை வந்து நம்ம அந்த ஜாயின் போடுறதும் எப்படிங்கிறதும் நான் வீடியோ போட்டிருக்கேன் இப்போ இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் நான் ஒரு ஸ்லீவ் கட்டிங் போட்டிருந்தேன் அதில் வந்து நான் வரைஞ்சதுக்கு கீழே கட் பண்ணிட்டேன் அதனால் ஒரு சிஸ்டர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க அதனால தான் இப்போ நான் அது எவ்வளோ புரியுமா புரியிற லெவலுக்கு வந்து இந்த வீடியோ வந்து போட்டிருக்கேன் நெக்ஸ்ட்டு வீடியோ இதை விட இன்னும் ஈஸியாக எப்படி கட் பண்ணுறது அப்படிங்கிறத வந்து நான் காமிக்கிறேன் இப்போ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சினா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்கள் மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்